உதகைக்கு நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மூன்றாவது மாற்றுப்பாதை தயாராகி வருகிறது. விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட உள்ளது. இந்த பாதை தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஐயாச்சாமி. ஐயாச்சாமி, இப்ப இந்த மூன்றாவது பாதைக்கான தேவை எந்த அளவுக்கு இருந்தது, இது எப்ப பயன்பாட்டிற்கு வரும்னு அதிகாரிகள் சொல்றாங்க?
அபிநயா, நீலகிரி மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். குறிப்பாக கோவை, திருப்பூர், ஈரோடு, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து, சமவெளி பகுதியிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் குன்னூர் மலைப்பாதை வழியாகவும் அதே போல் கோத்தகிரி மலைப்பாதை வழியாகவும் உதகைக்கு வருகை புரிகின்றனர். இந்த கோடை சீசன் காலங்களில் வரும் சுற்றுலா பயணிகள் இந்த இரு மலைப்பாதைகளில் வரும் பொழுது அதிகமான வாகன நெரிசல் ஏற்படுவதால் உதகைக்கு வரும் அந்த நேரம் என்பது மிகவும் அதிகமாக இருக்கிறது என பலமுறை இந்த நடந்து வருகிறது. அதே போல் இந்த உதகைக்கு வர மாற்றுப்பாதை ஒன்று தேவை என்றும் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பய சுற்றுலா பயணிகளும் ஒரு கோரிக்கை விடுத்துள்ளனர். இதையடுத்துதான் தற்பொழுது இந்த குன்னூர் காட்டேரி பகுதியிலிருந்து உதகைக்கு ஒரு மாற்றுப்பாதை என்னும் பணி பணிகள் வந்து தற்பொழுது நடைபெற்று வருகிறது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வரும் இந்த மாற்றுப்பாதை பணிகள் தற்பொழுது நிறைவடையும் தருவாயில் உள்ளது. ஓரிரு மாதங்களில் இந்த மாற்றுப்பாதை என்பது பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் வர உள்ளது. தற்பொழுது இந்த மூன்றாவது மாற்றுப்பாதை தங்களுக்கு எந்த அளவு பயனுள்ளதாக இருக்கும் என உள்ளூர் மக்கள் உள்ளூர் வாசி ஒருவர் நம்மிடம் இருக்கிறார். தற்போது அவரிடம் கேட்கலாம். ஆனா சொல்லுங்க, உங்க பேர் என்ன? இந்த மூன்றாவது மாற்றுப்பாதை உங்களுக்கு எந்த அளவு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என் பேர் சேகர் பிரபாகரன். ஊட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் வந்துட்டு more than five lakhs tourist வருவாங்க. அவங்க எப்படி வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, எக்ஸிட் ஆகும்போது ஒரு ரோடும், என்ட்ரு ஆகும்போது மேட்டுப்பாளையம், குன்னூர், ஊட்டி அப்படி வருவாங்க. இது எக்ஸிட் ஆகும்போது ஊட்டி கோத்தகிரி தொட்டபெட்டா ரோட் ஜங்ஷன்ல இருந்து கோத்தகிரி போய் மேட்டுப்பாளையம் போயிடுவாங்க. அப்போ ஒன் வே மாதிரி திருப்பி விட்டுருவாங்க. இது ஃபுல் சீசன் டைம்ல இது நடந்துட்டு இருக்கு. பட் இப்போ பாத்தீங்கன்னா இந்த தேர்ட் ரோடு ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி க்ரோருக்கு பண்ணியிருக்கிறது டூ டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்னு சொல்றாங்க. அது இல்லாம இங்க இருந்து ஒரு almost twenty six kilometre. But அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். கோத்தகிரி டு மேட்டுப்பாளையம் எப்படி என்ஜாய் பண்றாங்க டூரிஸ்ட், அந்த மாதிரி குன்னூர் டச் ஆகாமையே லோக்கல் ஆகட்டும் டூரிஸ்ட் ஆகட்டும் அவங்களோட கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு அவங்க வந்து நிறைய கோரிக்கை வச்சாங்க, கிரீவியன்ஸ் வச்சாங்க. இந்த மாதிரி ரோடு வந்துட்டு பீக் ஹவர்ஸ்ல வந்துட்டு ஊட்டில இருந்து போறவங்க ஹாஸ்பிட்டலுக்கோ மற்றபடி ஃபிளைட்லயோ ட்ரெயின்லயோ போக முடியலன்னு சொல்லி கோரிக்கை வச்சதுனால ஆல்மோஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா கவர்மெண்ட்டும் அதை ஸ்டெப் எடுத்து ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி க்ரோஸ்க்கு வந்து இது செலவு பண்ணியிருக்காங்க. பண்ணி இந்த ரோடு வந்து ஆல்மோஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செகண்ட் சீசனுக்குள்ள ஓப்பன் ஆச்சுன்னா நல்லா இருக்கும். இதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ட்ரு ஆகும் போதே மேட்டுப்பாளையம், குன்னூர், ஊட்டிக்கு வரவங்க என்ன பண்ணாங்கன்னா காட்டேரியில இருந்து காட்டேரியில இருந்து இங்க வந்து காந்திப்பேட்டைன்ற இடத்துக்கு வந்தது நேரா நம்ம தலையாட்டு மருந்து ஜங்ஷன் போய் ஊட்டி ரீச் ஆயிடலாம். ஸோ இந்த மூணு ரோடும் வந்துட்டு இப்போ ஆல்மோஸ்ட் மேட்டுப்பாளையம் குன்னூர் ரோடும் இப்போ வந்து பெருசா பண்ணியிருக்காங்க. என்ஹெச் மூலியமா அந்த ரோடும் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கனால இப்போ ஊட்டிக்கு வரவங்களுக்கு வந்து டூரிஸ்ட் பீப்புள் டிரைவிங் ஈஸியா இருந்தாலும் இந்த டிரைவிங் வந்து எப்பவுமே லோக்கல் டூரிஸ்ட் வந்து ஊட்டி குன்னூர் வழியில வராம, ஏன்னா அது எயிட்டீன் கிலோமீட்டர் தான், பட் இது வந்து ஒரு சிக்ஸ் செவன் கிலோமீட்டர் ஜாஸ்தியா இருந்தாலும் நம்ம லோக்கல்ல வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த இயற்கை காட்சிகள், இந்த ட்ரைபல் ஏரியா, அதாவது வெள்ளாமை பண்ணக்கூடிய அந்த கேரட், பீட்ரூட், அந்த வெள்ளாமை பண்ணக்கூடிய அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அப்புறம் காட்டேரி ஃபால்ஸ் பார்க்கலாம். ஸோ டூரிஸ்ட் வரும்போதே என்ஜாய் பண்ணிட்டு வந்து ஊட்டி பார்க்கலாம். பட் இன்னும் அது அதனால மக்கள் வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. டூரிஸ்ட்டும் வந்து என்ஜாய் பண்ணாங்க இந்த ரோடு போடுறதுக்காக, அவங்களுக்கும் ஒரு என்ஜாய் பண்றதுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி லோக்கலும் வந்து இந்த ரோடை யூஸ் பண்றதுனால அவங்களுக்கும் சுலபமா இருக்கும். ஊட்டிக்கு வரும்போது காட்டேரி தாண்டிட்டாலே ஊட்டிக்கு வர லோக்கல்ஸ் தெரியும். இப்ப வில்லேஜ் ரோடு ரொம்ப நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு. ஸோ அதனால டிராபிக் லோக்கல்னால டிராபிக் ஊட்டிக்கு வர்றது இருக்காது. பட் ஊட்டிலையும் இந்த சேரிங் கிராஸ்ன்ற இடத்தையும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும், அதே மாதிரி இந்த ஊட்டி கோயம்புத்தூருக்கு எங்க இருந்து கோத்தகிரியில வழியில போனாலும் இந்த கௌரி பா மேட்டுப்பாளையம் பக்கத்துல சொல்றோம், அந்த பாலத்தை வந்துட்டு கௌரி பாலம்னு சொல்றோம். அந்த பாலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணனாக்கா ஊட்டியில இருந்து மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் போறவங்க ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ், இந்த ட்ரெயின் பிளைட்ல போறவங்க இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். So government.
ஊட்டியில் மூன்றாவது மாற்றுப்பாதை தயாராகி வருகிறது. இது குறித்த கள விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.